puducherry பிள்ளைத்தோட்டம் சாரம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரன் மனைவி சாந்தலட்சுமி. இவரது கணவர் கடந்த 2022ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் தனது கணவரின் தாயாருடன் சாந்தலட்சுமி வசித்து வருகிறார். இவருக்கு வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு கிராமத்தில் சொந்தமாக 7 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலம் உள்ளது. வாரிசு யாரும் இல்லாத இவர் தனது நிலத்தை விற்பனை செய்ய வேண்டும் என தனது அண்ணன் மகனான IRBN துணை உதவி ஆய்வாளர் கார்த்திகேயனிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி கார்த்தி தனது மாமா நிலத்தை அளந்து வேலி அமைத்து நிலத்தை விலை பேசியுள்ளார். இதுகுறித்து அறிந்த திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவின் ஆதரவாளர்கள் சாந்தலட்சுமி நிலத்தில் போடப்பட்டிருந்த வேலிகளை அகற்றிவிட்டு அந்த இடத்திற்கு சிவாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்ய வேண்டும் என்று அந்த இடத்தை சிவாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்ய வேண்டும் என்று மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகின்றது. இதையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் வீட்டிற்கு சென்று கார்த்திகேயன் பேசிய பொழுது சிவா தனக்கு அந்த இடம் தனக்கு வேண்டும் என்றும் தான் கேட்கும் விலைக்கு நிலத்தை கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என அவரை தரைக்குறைவாக பேசி வெளியே செல்லுமாறு கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக கார்த்திகேயன் தனது அத்தை சாந்தலட்சுமியுடன் வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் கார்த்திகேயன் மீது எதிர்க்கட்சித் தலைவரை மிரட்டியதாக புகார் பதிவு செய்யப்பட்டது. இதில் விரக்தியடைந்த கார்த்திகேயன் தனது அத்தை மற்றும் அத்தையின் வயது முதிர்ந்த மாமியாருடன் puducherry துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை ஆளுநர் மாளிகையில் சந்தித்து தங்களது நிலத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறைந்த விலைக்கு கேட்டு மிரட்டுவதாக புகார் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சிவா, சாந்தலட்சுமிக்கு சொந்தமான நிலத்தை அவரது உறவினரும் தனது கட்சியைச் சேர்ந்த ஆதிமூலம் மற்றும் குலசேகரன் ஆகியோர் குத்தகைக்கு எடுத்து வைத்திருப்பதாகவும் அதில் அவர்கள் விவசாயம் செய்து வந்த நிலையில் அவர்களிடம் தெரிவிக்காமல் கார்த்திகேயன் தனது ஆதரவாளர்களுடன் வந்து வேலி போட்டதாகவும் இதனை தட்டி கேட்டு அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கும்பல் குடியிருப்பது தனக்கு தெரிய வர தனது தொகுதியில் இருக்கும் இடத்தின் பிரச்சினை என்பதால் இதுகுறித்து காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியதாக தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் தமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த விவகாரத்தில் சிலர் செயல்படுவதாக சிவா தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர் நிலத்தை திமுக முன்னாள் அமைச்சர் அபகரிக்க முயல்வதாக அந்த நபர் காவல்துறை டிஜிபியிடம் புகார் அளித்துள்ள நிலையில் தற்பொழுது திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பெண் ஒருவரின் நிலத்தை குறைந்த விலைக்கு கேட்டு மிரட்டுவதாக துணைநிலை ஆளுநரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.